ஹரே கிருஷ்ணா, நமஸ்காரம். நாம் அனைவரும் இந்த பூமியில் பிறந்து நம்முடைய கர்ம வினைகளை எல்லாம் நல்ல முறையில் தீர்த்துவிட்டு மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து என்னும் பிறவி சக்கரத்திலிருந்து விடுபட்டு பகவானின் பாதகமலங்களை சென்றடைய வேண்டும் என்பதற்காக பகவானின் பரிபூர்ண கருணையால் சித்தர்கள், மகரிஷிகள், முனிவர்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் என பல ஆன்மீக பெரியவர்களையும் இந்த பூமியில் உலவச் செய்து நமக்கு நல்வழி காட்ட வைத்துள்ள எல்லாம் வல்ல இறைவனுக்கு நமது நன்றியையும் கோடி நமஸ்காரங்களையும் தெரிவிப்போம். பல புண்ணிய தினங்கள், பல பண்டிகைகளை நாம் கொண்டாடுகிறோம். அவற்றை நாம் நம் முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்துள்ள வழிமுறைப்படி கொண்டாடினால் நமக்கு நிச்சயம் மன நிம்மதி, அனைத்திலும் வெற்றி, நல்வழி முதலின கிட்டும். நாம் 7 ஜென்மங்களுக்கு செய்த அறிந்தோ அறியாமலோ செய்த பாவத்திற்கு பரிகாரமாக ஒரு பண்டிகையை நமக்கு நம் முன்னோர்கள் விட்டு சென்றுள்ளனர். அதுதான் ரத சப்தமி என்பதாகும். அந்த புண்ணிய தினமானது வரும் 12/2/2019 அன்று வருகிறது. அனைவருக்கும் அது தெரியும் என நினைக்கிறேன். அன்று நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்ன, எளிய பரிகார முறைகள் என்ன மற்றும் அந்த புண்ணிய தினத்தின் வரலாறு முதலியவற்றை பார்ப்போம். ரத சப்தமி அல்லது சூரிய ஜெயந்தி என்பது சூரியனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாகும். அன்று சூரிய பகவான் அவதரித்த தினம் ஆகும். இது தை அமாவாசை முடிந்து 7வது திதியான சப்தமி திதியில் வரும் புண்ணிய நாள் ஆகும். அன்றைய தினம் சூரிய பகவானை நாம் வணங்குவது மிகவும் புனிதமாகும். இதற்கான வரலாற்று காரணமும் ஒன்று உள்ளது. முன்னொரு காலத்தில் யசோவர்மன் என்ற ஒரு சக்கரவர்த்தி கம்போஜ் நகரத்தை ஆண்டு வந்தார். மிகவும் பக்திமானான அவர் நாட்டையும் நாட்டு மக்களையும் மிகவும் மகிழ்ச்சிகரமாகவும் நல்ல முறையிலும் ஆட்சி செலுத்தி வந்தார். நாட்டு மக்கள் அனைவருமே மிகவும் மகிழ்ச்சியுடன் இருந்தனர். ஆனால் தனக்கு பிறகு நாட்டை ஆள தனக்கு ஒரு வாரிசு இல்லையே என கடவுளிடம் வேண்டி வந்தார். நீண்ட கால வேண்டுதலுக்கு பின் அவருக்கு ஒரு மகன் பிறந்தான். ஆனால் அவன் ஆரோக்கியமற்றவனாகவும் வியாதியால் எப்பொழுதும் வாடுபவனாகவும் இருந்தான். அப்பொழுது அரசனை காண வினீத் என்ற பெயருடைய ஒரு துறவி வந்தார். அவர் மன்னனின் குறையை கேட்டு தன் ஞான திருஷ்டியால் உணர்ந்து அரசனின் மகனுக்கு உள்ள வியாதிக்கு காரணமாக அவன் முற்பிறவிகள் அறிந்தும் அறியாமலும் செய்த தீவினைகளே காரணம் என்றார். அதற்கு பரிகாரமாக சூரிய பகவானை வேண்டி ரத சப்தமி விரதம் இருக்குமாறு அறிவுறுத்தினார். வழிமுறைப்படியும் பக்தி சிரத்தையுடனும் ரத சப்தமி விரதம் இருந்தால் அவனது நோய்கள் விலகி ஆரோக்கியமாவான் என்றும் கூறினார். எனவே அதன் பிறகு அரசனின் மகன் முனிவர் கூறிய முறைப்படி மிகவும் பக்தி சிரத்தையுடனும் மிகவும் நம்பிக்கையுடனும் அந்த விரதத்தை கடைபிடித்து நாட்டை ஆளும் திறனையும் பெற்றான். அவனுடைய நோய்கள் அனைத்தும் விலகின. சரி, இந்த விரதத்தை நாம் எப்படி கடைபிடிப்பது என்பதை பார்ப்போம். சூரிய உதய நேரம், அதாவது அன்றைய தினம் 6:36க்கு சூரியன் உதிக்கிறது. எனவே ஸ்நான முகூர்த்த நேரமாக அன்றைய தினம் விடிகாலை 4:57 முதல் 6:36 வரை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது 1 மணி நேரம் 39 நிமிடங்கள் ஆகும். அந்த நேரத்திற்குள் நாம் குளிக்க வேண்டும். குளித்து முடித்த பின் நாம் அர்க்கியம் விட வேண்டும். அர்க்கியம் விட வேண்டிய முகூர்த்த நேரமாக 6:33 குறித்துள்ளார்கள். அதாவது சூரியன் உதிக்கும் நேரம் 6:36, அதற்கு முன்பாக 3 நிமிடங்கள் முன்பாக குறிப்பிட்டுள்ளார்கள். அந்த நேரத்திலிருந்து நாம் அர்க்கியம் விட ஆரம்பிக்கலாம். நாம் எப்படி இந்த வழிமுறைகளை செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். குளியலறையில் ஒரு மணப்பலகையை போட்டுக்கொண்டு நாம் உட்கார்ந்த நிலையில் இருந்து கொண்டு குளிப்பதற்கு முன்பு 7 எருக்கம் இலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் எருக்கம் இலையை நம் சிரசில் வைத்துக்கொண்டு அதில் மேல் சிறிது அட்சதை கொஞ்சம் வைத்து கொள்ளவும். பிறகு மற்றும் 2 எருக்கம் இலைகளை 2 தோள்பட்டைகளிலும் வைத்துக் கொள்ளவும். மற்றும் 2 இலைகளை 2 முழங்காலின் மேலும் வைத்துக் கொள்ளவும். மீதி இருக்கும் 2 இலைகளையும் நமது பாதங்கள் இரண்டின் மேலும் வைத்துக் கொள்ள வேண்டும். வைத்துக்கொண்டு கிழக்கு முகமாக அமர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி அமர்ந்து கொண்டு நாம் ஸ்நானம் செய்வதற்கு முன்பு ஒரு ஸ்லோகம் ஒன்று உள்ளது. அது 8 வரிகள் கொண்ட ஸ்லோகமாகும். அதை இந்த குறிப்பிட்ட நாளுக்குள் மனப்பாடம் செய்வது கடினம். எனவே அதன் அர்த்தத்தை கொடுத்துள்ளேன். அதை மனப்பூர்வமாக மனதினுள் கூறிக்கொண்டு அந்த ஸ்லோகத்தின் அர்த்தத்தை கூறிக்கொண்டே ஸ்நானம் செய்யவும். அந்த ஸ்லோகத்தின் அர்த்தம் என்னவென்றால், சப்தமி தேவியை உன்னை மனமாற வணங்குகிறேன். இன்று ரத சப்தமி என்பதால் நான் 7 எருக்க நிலைகளை கொண்டு ஸ்நானம் செய்கிறேன். என் உடல், மனம், வாக்கு, முன்பிறவி, இந்த பிறவி, அறிந்து செய்தது, அறியாமல் செய்தது என எல்லா பாவங்களிலிருந்தும் என்னை விடுவிப்பாயாக. அதனால் எனக்கு ஏற்பட போகும் நோய், துன்பம் மற்றும் ஆபத்துக்கள் எதனையும் என்னை அணுகாமல் காத்து என்னை ரட்சித்து அருள்வாயாக என மனமாற வேண்டிக் கொண்டு ஸ்நானம் செய்யுங்கள். ஸ்நானம் செய்த பிறகு அர்க்கியம் விட வேண்டும் என கூறினேன் அல்லவா? அர்க்கிய மந்திரத்தை இப்பொழுது கூறுகிறேன். சப்த சப்திவக பிரீத சப்தலோக பிரதீபன சப்தமி சகிதோ தேவ கிருஹணா அர்க்யம் திவாகர திவாகராய நமக இதம் அர்க்யம் இதம் அர்க்யம் இதம் அர்க்யம். இதுதான் அர்க்யம் செய்ய சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஆகும். பிறகு சூரிய நாராயண பெருமாளை நாம் பார்த்து கொண்டே அவருடைய சூரிய காயத்ரியை நாம் சொல்ல வேண்டும். இவைகளையெல்லாம் நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன். நான் என் வாயினாலும் கூறுகிறேன், கேளுங்கள். சூரிய பகவானை பார்த்து கொண்டு சொல்ல வேண்டிய தமிழ் ஸ்லோகமாக காசினி இருளை நீக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசுர உலகோர் போற்றும் பொசிப்புடன் சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மில் மகாகிரி வலமாய் வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி என்பது இது தமிழ் ஸ்லோகமாகும். மேலும் சூரிய காயத்ரி மந்திரத்தையும் 11 முறை கூற வேண்டும். சூரிய காயத்ரி என்னவென்றால், அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத் என்பதாகும். இதை சூரிய பகவானை பார்த்து 11 முறை கூறவும். பின்பு உங்கள் பூஜை அறைக்கு வந்து ஆதித்ய ஹிருதய அகஸ்திய பெருமான் அருளிய ஆதித்ய ஹிருதய சோஸ்திரம் மற்றும் சூரிய பகவான் குறித்த சோஸ்திரங்களை நீங்கள் கூறலாம். இவ்வாறு எல்லாம் செய்வதால் இவற்றை எல்லாமே நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன், அவற்றையும் பார்த்து கொள்ளுங்கள். மேலும் இவற்றையெல்லாம் கூறிவிட்டு அன்றைய தினம் சர்க்கரை பொங்கலை சூரிய பகவானுக்கு நிவேதனமாக செய்ய வேண்டும். செய்துவிட்டு அந்த பிரசாதத்தை ஏழை எளியவர்களுக்கு கொடுத்துவிட்டு உண்ணுதல் மிகவும் சிறந்த பலனை தரும். மேலும் அன்றைய தினத்தில் சாலகிராம தானம், எள்ளு தானம், வஸ்திரம், போர்வைகள், குடை இவைகளை இல்லாத வறியவர்களுக்கு கொடுத்தால் மிக நல்லது. நமக்கு நம் முன்னோர்கள் வகுத்து கொடுத்துள்ள நியமப்படி செய்து 7 ஜென்ம பாவங்களிலிருந்தும் விடுபட்டு அனைவரும் அமோகமாக வாழ ஸ்ரீ சூரிய நாராயண பெருமாளாகிய ஸ்ரீ கிருஷ்ணனை மனமாற பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்டில் பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம்.